வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு விடுமுறை நாள் என்பதனால் எல்லாரும் வீட்டிலேயே ஆறுதலாக இருப்பீர்கள். எல்லாருடைய வாழ்க்கையும் இன்றைய இன்றைய நாள் நன்றாக அமைய வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொண்டு நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இன்று ஒரு குறள். நாங்கள் செய் நன்றியை பற்றி படித்தோன் வந்து நாங்கள் பார்த்தோன் வந்து நாங்கள் திருக்குறள் இன்றைக்கு அது முடிவடைந்திருக்கிறது அதிகாரம். இப்பொழுது இன்றைக்கு நடுநிலைமையை பற்றி ஆரம்பிப்போம். நடுநிலைமையிலே முதலாவது குறளாக இருக்கிறது, தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பாற்பட்டொழுகப் பெறின். அதாவது தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பாற்பட்டொழுகப் பெறின் என்று. அதாவது பகைவர்கள், அயலவர்கள், நண்பர்கள் என பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் ஒரு விடயத்தை செய்யக்க நாங்கள் அது பகைவர்களுக்கு இப்படி செய்வோம் விடுவோம், இவங்கள் அயலூர் ரெண்டாடி கொஞ்சம் செய்வோம், நண்பர்னா கொஞ்சம் கூட செய்வோம், அப்படி எல்லாம் பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தல் தான் ஒரு நன்மை தரக்கூடிய நடுநிலைமை எனும் தகுதியாக. இப்போ நடுநிலைமை என்று சொன்னால் வள்ளுவ பெருமான் வடிவாக சொல்லுகிறேன், பகைவரோ அயல்வரோ நண்பரோ என பகுத்து பிரித்து பிரித்து பார்க்கக்கூடாது. ஒரு விஷயத்தை செய்ய பிரித்து பார்க்கக்கூடாது. அப்படி அவர்களுக்கு எல்லாரையும் சமமாக வைத்து நன்மை தரக்கூடிய நிலையில இருப்பதுதான் நடுநிலைமை என்ற ஒரு தகுதியாகும் என்று சொல்லியிருக்கிறேன். ரைட். அடுத்தது எங்களுடைய இலங்கையில் இப்போ இப்போ அரசாங்கம் ஒரு பக்கம் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணங்கள், மற்றது அபிவிருத்திகள், உடைந்த கட்டடங்களோ உடைந்த இந்த போக்குவரத்து பாதைகள் எல்லாத்தையும் திருத்தி கொண்டு இருக்கிற நேரத்தில் இதுக்குள்ள இந்த போதைப்பொருள் ஒழிப்பும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த போதைப்பொருள் ஒழிப்புக்காரர் இதுக்கிடையில கொண்டு வந்துருவோம் மாதிரி கொண்டு வர்றாங்களோ அது தெரியல. அங்காடி ஒரு பக்கம் இது நடந்து கொண்டு இருக்கு, இந்த இடைக்கு நாங்கள் இதை செய்வோம் என்று சொல்லி அவரவர்களும் தாங்கள் தங்கள் தொழிலில் கவனமாக இருக்கிற மாதிரி. இப்போ இப்போ போதை ஒழிப்பு இது விஷயம் உண்மையிலே இந்த அரசாங்கம் ஒரு ஒழித்து முழுமையாக ஒழிக்க வேண்டும், போதை இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்று மிகவும் கஷ்டப்படுது. கஷ்டப்பட்டால் அந்த என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த ஒழிப்பிலே இருக்கிற அதிகாரிகள் அவர் அரசுக்கு கீழே அரசாங்கம் என்னத்தை செய்தாலும் அந்தந்த துறையில் உள்ள அதிகாரிகள் அசம்பந்த போக்கு இருந்தால் ஒன்றும் செய்யலாது. அப்போ அவர்கள் என்ன செய்ய வேணும், அவர்களும் அதுக்கு உற்சாகமாக இருக்கணும். அப்போ அப்படி பாருங்க, அந்த போதைப்பொருள் ஒழிப்புகள் நிறைய அங்கங்கே பிடிச்சி அதெல்லாம் செய்து கொண்டு இருக்கேக்க இவங்கள் என்ன செய்து விட்டாங்கண்டா கொஞ்சம் குரூப்பு பார்த்து இப்போ போதைப்பொருள் என்ன என்னன்னு சொன்னால் அந்த இணைய வழி மூலமாக முக்கிய தகவல்களை எடுத்து போட்டுருக்குறாங்க. அரசாங்கத்தை கிடந்த விஷயத்தை, இந்த போதைப்பொருள் ஒழிப்பு பற்றி யார் யார் என்ன தகவல் எங்களுக்கு இப்படி இருந்த ஒரு தகவல் ஒன்று வச்சிருப்பினம் தானே. தகவல்கள் புலனாய்வு மூலம் எல்லாம் எடுத்து வச்சிருந்ததை இணையதளம் மூலமாக எல்லாத்தையும் கைப்பற்றி இருக்கப்பட்டு கைப்பற்றிட்டாங்களாம். போது எவ்வளவு மண்டபம் வரும். அப்போ அதை வச்சு எடுத்தோடனே இப்போ அரசாங்கம் என்ன செய்துக்கொண்டா இல்லை அதை தெரிஞ்சிட்டுது அரசாங்கம் டக்குன்னு ஏதாவது அதுக்குரிய பாஸ்வேர்டு எல்லாத்தையும் மாற்றினாலும் மாற்றி இப்போ மாற்றி இருக்கிறோம். இனி இனி புதுசாக தானே அது பழசு போட்டுது, அதை கொண்டு போட்டாங்கன்னு சொல்லப்படுது. அப்போ க அப்போ இதுகளெல்லாம் அந்த மற்ற அது அந்த கடலில் இப்போ போகைக்கு எங்கே போகினம் எங்கே வெறினம் எங்கே நிற்கிது என்ன செய்யுதுன்ற அந்த கருவிகள் எல்லாம் வச்சு பார்க்குற கருவிகள் கூட எல்லாம் அபேஸ் என்ன எல்லாம் எடுத்துட்டு போட்டாங்கன்னு கதையாக கிடக்கு. எல்லாம் த திருடு திருட்டு கருவிகள் என எல்லாம் போட்டு என்ன செய்கிறது நாங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அரசுக்கு இப்படி இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறதால பிரச்சனை. அதான் எங்கேயும் அந்த பிரச்சனைக்குரியவர்கள் இருக்கிறதால பிரச்சனை. எல்லாரும் ஒரு நல்ல விஷயத்துக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தந்தால் இந்த நல்ல விஷயம் நடத்தலாம், நல்ல விஷயத்தை நிலைநாட்டலாம், ஒரு நாட்டை நல்லா கொண்டு போகலாம். இது ஒரு பக்கம் ஒரு நல்ல செய்ய நினைக்க மற்றவன் அவனை இழுத்து இழுத்துனா என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாது. ஆகையினால அந்த இப்போ இப்போ என்ன செய்யப்பட்டிருக்குன்னா அந்த போலீஸ்காரில் நானூறுக்கும் மேற்பட்ட ஐந்து பெரிய அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. நானூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலதிக விசாரணைகள் எடுக்கப்பட போயிடும் எடுக்க போயிடும். இனி தேவையோ ஒரு ஒரு சரியான ஒரு சரியான ஒரு நிலையில் இருந்து கொண்டு நாங்கள் இப்படி விசாரணை போடுறதே கூடாது என்ன. அப்போ இவர்களுக்கு இப்போ அது மற்ற இவர்களுக்கு நிறைய சொத்து இருக்குதான். சொத்து என்னென்னு வந்தது, போலீஸ் சம்பளத்தில் என்னென்னு சொத்து சேர்க்கலாம், என்ன யாரால வந்தது, இப்படி வந்தது, எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லி இப்போ சந்தேகம் வந்திருக்குன்னு தானே. அப்போ சந்தேகத்தில் இப்போ நானூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் விசாரணை நடக்க போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. எல்லாம் நாங்கள் இந்த போதை ஒழிக்கிறது என்று சொன்னோன்னா மக்கள் எல்லாம் அரசு பக்கம் நிற்கிது. போதை ஒழித்தால் மக்கள் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள். ஏன்னு சொன்னால் போதை போதை பாவனையால எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சு போய் தெருவில் நிற்கிது. ஆகையினால இந்த போதையை ஒழிக்கணும்னு சொன்னால் எல்லாரும் ஆதரவு கொடுப்பார்கள். ஆதரவு கொடுக்க அரசாங்கம் கொடுக்குதுன்னு சொன்னால் அரசாங்கத்தில் உள்ள அதிகாரிகளும் சேர்ந்து செய்யணும். அதில் சில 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 ஒரு ஒரு நினைக்கிறோம் ஒன்று ரெண்டு அப்படித்தான் நாலு பேர்லேயே ஒரு ஆள் புள்ளியண்டாலும் கஷ்டமாக தானே இருக்கும். அது எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டா மிகவும் அற்புதமாக இந்த நாட்டை கொண்டு போகலாம். ஆகையினால இது வரைக்கும் கொஞ்சம் விசாரணைகள் நடக்கு நடக்கட்டும் நடக்கு நாங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. மற்றது இப்போ நாளைக்கு திங்கட்கிழமை இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் இல்லை எங்களுடைய இவே சட்ட மா அதிபர் திணைக்களமும் எங்களுடைய புலனாய்வு பிரிவுக்கு தானே குற்ற புலனாய்வு அதிகாரிகள் அவை ரெண்டு எல்லாம் சந்திக்க போயிடும். சந்தித்து பல முக்கிய விஷயங்கள் எல்லாம் கதைக்க போயிடும். இது கதைக்கிறதா குற்ற புலனாய்வு பிரிவு அவங்களை இத்தனை குற்ற இத்தனை புலனாய்வு செய்திருப்பாங்களா அவங்களும் மற்ற சட்டமா துணைக்களம் சட்டமாதிபர் திணைக்களம் இருக்குதானே அந்த திணைக்களம் பெரிய அதிகாரிகள் எல்லாரும் சந்திக்க போயிடும். அதுக்குள்ள இந்த இந்த விஷயம் ஒன்று இருக்குதானே. அப்புறம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த பிரச்சனையில கைது செய்வ லண்டனில்.
சொந்த செலவு இல்லாமல் தன் சொந்த தேவைக்காக அரச பணத்தை எடுத்துக்கொண்டு லண்டனுக்கு பட்டமளிப்பு போகணும்னு சொல்லியும் அந்த பட்டமளிப்பு விழாவுக்கான விசாரணை சம்பந்தமாக இப்போ இங்கேருந்து ஒரு குழு குழு கொண்டு போனது ஆகும். பத்து பேருக்கு மேலே ஒரு குழு கொண்டு போனோம். பத்து நாளுக்கு மேலே போய் நின்ற பேர் கொஞ்சம் குழு போட்டு இங்கே லண்டனில் போய் நின்று விசாரிச்சு எல்லாம் வந்து நம்மளோட இப்போ நாளைக்கு அவை அதை பற்றி அங்கே அங்கே போனால் சும்மா போய் இருந்துட்டு வர்றது. அங்கே போய் எத்தனை பேர் விசாரிச்சுப்பாங்க. அங்கே பல்கலைக்கழகம் அவன் இவன் படித்தவன் படிக்காதவன் படிப்பிக்கிறவன் எல்லா நிர்வாகங்களும் எல்லாத்தையும் போட்டு சிக்கு பட்டு எடுத்து இப்போ தகவலை கொண்டு வந்துட்டோம். இப்போ நாளைக்கு சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு போய் அவையோட எல்லாம் சந்திச்சு கழிச்சு இப்படி இப்படி தான் பிரச்சனை என்று சொல்ல போகிறோம். ஜனவரி இருபத்தெட்டு ஆகும். இருபத்தெட்டு ஓ ஜனவரி இருபத்தெட்டு கடைசி வழக்கு கூப்பிட்டுருக்கு தானே இவரே, அதுக்குள்ள எல்லாம் வழக்கெல்லாம் முடிக்கிறதுக்கான ஒரு ஆயத்தங்கள் செய்யணும்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தவை. அப்போ அதுக்கு அந்த இருபத்தெட்டுக்குள்ள விஷயத்தை முடிக்கிறதுக்காக இப்போ எல்லாம் விஷயம் முடிச்சோன்னு வந்துருக்கிறாங்க. நாளைக்கு தெரியும், நாளை பொறுத்து பார்ப்போம். ஜனவரி இருபத்தெட்டு தெரியும் வழக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஜனவரி இருபத்தெட்டு வரையும் நாங்கள் பார்ப்போம். அடுத்தது இப்போ ஒரு நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் அது தனியாக வீடியோவாக போடணும், ஏன்னா எனக்கு அது தெரியாமல் போச்சு. என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒரு இளைஞர் இளைஞர் ஒன்று சேர்ந்து இவங்கள் ஆட்டோ ஒன்று தயாரிச்சிருக்காங்க. ஆட்டோ தயாரிச்சா இப்போ நாங்கள் லண்டன், இங்கிலாந்து, சைனா, இந்தியா ஆட்டோவில் தானே பார்த்துருக்குறோம். இப்போ இலங்கை ஆட்டோவும் வந்திருக்கு. எப்படி அதுவும் யாழ்ப்பாண தமிழன் ஒருவன் செய்திருக்கிறான்னா அது எங்களுக்கு ஒரு பெருமை. அப்போ அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, இப்போ கம்பெனிக்கெல்லாம் பேர் வச்சுக்கிறாங்க. கருடன், நெப்டியூன் ஆட்டோ, பஜாஜ், டிவிஎஸ் மாதிரி நெப்டியூன் என்று சொல்லியிருக்கு. அப்போ அப்படியெல்லாம் ஒரு ஆட்டோ ஒன்று உருவாக்கி இருக்கிறார்கள். முழுக்க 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 இவர்கள் எடுத்து இப்போ இவர்கள் செய்கிற இல்லை தான், இவர்கள் எல்லாம் எடுத்து பார்ட்ஸ் எடுத்து நல்ல பெருமதியான நிறைய நல்ல பார்ட்ஸ் எடுத்து கொண்டு பொருத்தி இருக்கிறார்கள். பொருத்தி நேற்று ஆரம்பித்து வச்சிருக்கிறார்கள். எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் போயிருக்கிறார், சந்திரசேகரன் ம கௌரவகன் சந்திரசேகர் ஐயா போயிருக்கிறார், ம இளங்குமரன் போயிருக்கிறார், எங்களுடைய மேலதிக அரசாங்க அதிபர் போயிருக்கிறார். அப்படியெல்லாம் போய்த்தான் அதை ஆரம்பித்து வச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே அது பார்க்க நல்ல விஷயம் நல்லா இருந்தது. ஆட்டோ ஆட்டோக்கு நிறைய சிஸ்டங்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறார்கள். ஆனால் முழுக்க சோலரில் இயங்குற மாதிரி, பேட்டரி சார்ஜ் செய்கிற மாதிரி நிறைய நல்ல இது இருக்குது. நான் நினைக்கிறேன் தனி ஒரு இதில் நாங்கள் சொன்னால் நல்லா இருக்கும். நல்ல அருமையான ஆட்டோவாக இருக்குது. நாலு கூட நெல் கூட கொண்டு போகக்கூடிய ஒரு வசதி, சீட்டை மடிக்கிறது, சீட்டை நிமித்துறது, மற்றது சொக்கச்சோறெல்லாம் நல்ல பெருமதியான சொக்கச்சோறை போட்டிருக்குது. டிஸ்க் பிரேக், முன்னுக்கு டிஸ்க் பிரேக், பின்னுக்கு நார்மல் பிரேக். அப்போ மூன்றும் ஒன்றா தான் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும் ஆட்டோ. ஆனால் விலை தான் அந்த சோலர் நான் நினைக்கிறேன் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே சிம்பிளாக போயிடலாம். ஒரு சார்ஜ் போட்டால் நாலு மணி நேரம் சார்ஜை போட்டு விட்டா போயிடலாம். பேர்ந்தது சோலரில் சார்ஜ் ஏறி கொண்டே இருக்கு. வெயிலில் நீங்கள் விட்டு விட்டீங்கன்னா சார்ஜ் ஏறும். அந்த சார்ஜை கொண்டு போய் வீட்டை வச்சுட்டு வீட்டு பா பாவனைகளை நீங்கள் பாவிக்கலாம். ஃபோன் சார்ஜ் போடலாம், எல்லாம் போடலாம். ஆகையினாலே ஒரு நல்ல ஒரு தரமான தயாரிப்பாக இருக்குது.
இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா விலை பெறுமதி போட்டுக்கிறார்கள். அதிலே அந்த சோழர்கள் அதுபோல் இதுபோல் ஒன்று உங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் அதிலேருந்து குறைப்பார்கள். அதிலேருந்து ஒரு ஆறு லட்சம் குறைப்பார்கள் என்று சொல்லப்படுது. அதுவும் இல்லை, நீங்கள் எனக்கு ஒன்றும் பண்ணால் வெறும் ஆட்டோ தான், கிளீன் ஸ்ரீலங்கா வெறும் ஆட்டோ தான் என்று சொன்னால் அதுக்கும் இருபத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்துக்கு நீங்கள் வாங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலே பெருமதிகள் அது எங்களுக்கு தெரியல. ஆனால் நீங்கள் அது அது சத்தம் சத்தமில்லாத தானே போடும். இது எலக்ட்ரோ எலக்ட்ரானிக் ஆட்டோன்னு சொல்லி போடும், சத்தம் இல்லாமல் போகும்னு சொல்லக்கூடாது. எலக்ட்ரானிக்னா சத்தம் இல்லாத தானே போகும். ஆகையினால நல்ல ஒரு ஆட்டோ. அது எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய யாழ் இளைஞன் கிளிநொச்சி பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்றவர் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் கண்டுபிடித்தது எங்களுக்கும் பெருமைக்குரியது. அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். மற்றது நிறத்திலேயும் ஆறு நிறத்தில் வந்திருக்கு. மற்ற ஆட்டோவில் இல்லாத ஒரு நிறம் மாதிரி சும்மா நாங்கள் பச்சையில தான் பார்த்துருப்போம். இப்போ மஞ்சள் வந்திருக்கு. அந்த கிரேப் கலர் ஆஷ் கலரும் அழகாக இருக்குது பார்த்தேன். ஆகையினால கருடன் என்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் மிச்சம் நீங்கள் பார்க்கலாம். கருடன் என்ற அவன் வெப் வெப்சைட் இருக்குது. அதுக்கு கருடன் என்று அடித்து போட்டு போனீங்கன்னா அதை பற்றிய மிச்ச அறிவு எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆகையினாலே இத்துடன் நான் இந்த செய்தியில் இருந்து நிறைவு பெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நன்றியுடன் முருகன்.